மயிலாடுதுறையில் திமுக மாவட்ட சிறுபான்மை அணி நிர்வாகி அலுவலகத்தில் ஜூலை பதினேழாம் தேதி பெட்ரோல் குண்டு வெடிக்கப் போவதாகவும் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு நடந்ததை விட மோசமான சம்பவம் நடக்கும் என வாட்ஸ்அப்பில் மர்ம நபர் கொலை மிரட்டல் விடுத்த சம்பவம் குறித்து மயிலாடுதுறை போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்ட திமுக சிறுபான்மை அணி துணை செயலாளராக உள்ளவர் அகமது ஷாவலியுல்லாஹ். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை பூர்வீகமாக கொண்ட இவர் சென்னை மற்றும் வெளிநாட்டில் தொழிலதிபராக உள்ளார். திமுக உறுப்பினரான இவர் மயிலாடுதுறை மாவட்ட திமுகவில் அடியெடுத்து வைத்த சில மாதங்களிலேயே மாவட்ட திமுக சிறுபான்மை அணி துணை செயலாளராக பொறுப்பை பெற்றார். மேலும் கடந்த மக்களவைத் தேர்தலில் போட்டியிட ஆர்வம் காட்டினார். இவரது திடீர் வளர்ச்சி உள்ளூரில் பல ஆண்டுகளாக அரசியல் செய்து வரும் சிலருக்கு எரிச்சலையும் உண்டாக்கியது. இந்த நிலையில் எம்பி தேர்தலில் மயிலாடுதுறை மக்களவை தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட பின்னர் அவர் அந்த போட்டியில் இருந்து விலகிக் கொண்டதுடன் காங்கிரஸ் வேட்பாளர் சுதாவுக்கு ஆதரவாக வாக்கு சேகரிப்பதிலும் ஈடுபட்டார். இந்த நிலையில் கடந்த ஒன்றரை மாதத்தில் அகமது ஷாவலி உல்லா அவர்களுக்கு தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் இதுவரை மூன்று முறை மிரட்டல் வாட்ஸ்அப் மெசேஜ் வந்துள்ளது. கடைசியாக நேற்று வந்த வாட்ஸ்அப் மெசேஜில் மயிலாடுதுறையில் உள்ள அகமது ஷாவலி உல்லாஹ் அவர்களின் அலுவலகத்தில் ஜூலை பதினேழாம் தேதி பெட்ரோல் குண்டு வெடிக்கப் போவதாகவும் அதற்கு பிறகும் ஏரியாவில் அரசியல் செய்ய வந்தால் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு நடந்ததை விட மோசமான சம்பவம் நடக்கும் என அந்த மெசேஜில் மர்ம நபர் கொலை மிரட்டல் விடுத்து பேசியுள்ளார். இதுகுறித்து அகமது ஷாவலிக் உல்லாக் தரப்பினர் மயிலாடுதுறை எஸ்பி அலுவலகத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர்.
என்னடா அகமது வாலிஷா, நல்லா இருக்கியாடா? உனக்கு தேதி குறிச்சாச்சு. பதினேழாம் தேதி உன்னோட ஆஃபீஸ் வாசலில் பெட்ரோல் குண்டு வெடிக்க போகுது. அதுக்கப்புறமும் நீ அரசியல் பண்ணணும்னு என் ஏரியாவில் வந்த அப்படின்னா, ஆம்ஸ்ட்ராங் நடந்துச்சு பார்த்தியா, அதை விட உன் பையா உனக்கு ரொம்ப மோசமாக நடக்கும்டா. ஆ.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.